கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் இந்த நாட்களில் என்னை சாட்சியாக நிறுத்தியிருக்காரு. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த கடந்த 8 மாதங்களாக எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம், ஒன்றுமே சரியாகலை. கடைசி நேரத்தில் லங்ஸு, கிட்னி, அந்த யூரின் சம்மந்தப்பட்ட பகுதியெல்லாம் பாதிச்சிருச்சு. அந்த யூரின் சம்மந்தப்பட்ட இடம் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அது ரொம்ப அமௌண்ட்டு அதிகமாகும், பணம் செலவாகும் அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு பணம் இல்லை கையில். நான் வந்து ஏப்ரல் 27ஆம் தேதி பாஸ்டரோட ப்ரேயரை லைவில் பார்த்துட்டு இருந்தேன். டக்குன்னு என்ன பண்ணேன், அவங்களோட சேர்ந்து நானும் ப்ரேயர் பண்ணேன். பாஸ்டருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினேன். வாய்ஸ் மெசேஜ் அனுப்பின கைக்கும் அப்பாவுக்கு இந்த மாதிரி இருக்குது, ப்ரேயர் பண்ணுங்க பாஸ்டர்னு சொல்லியிருந்தேன். பாஸ்டரும் வந்து அப்பா பேர் கேட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருந்தாரு. அப்பா பேர் சொன்னேன். சொல்லி அவங்க பாஸ்டரும் ப்ரேயர் பண்ணியிருந்தாங்க. ப்ரேயர் பண்ணுற ஒரு சூழ்நிலையில் அந்த ப்ரேயர் பண்ணுற போது ரொம்ப முடியாமல் இருந்தார். வயிறெல்லாம் ரொம்ப பெருசாயிட்டு காலெல்லாம் வீங்கிட்டு நடக்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை. நான் திடீர்னு அம்மா அப்பா இருக்கிறது கொல்லப்பள்ளி, அந்த ஊரில் இருக்கிறாங்க. நான் ஊட்டியில் இருக்கேன். இங்கேருந்து திடீர்னு போகும்போது திடீர்னு ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நார்மலாகவே அந்த வயிறோட வீக்கம் எல்லாமே குறைஞ்சிருந்துச்சு. ஒரு தண்ணி கூட குடித்தா வயிறு ரொம்ப வீங்கிக்கும். தண்ணி கூட குடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாங்க எங்கள் அப்பா. சாப்பிடக்கூட முடியாது, நடக்கக்கூட முடியாத இருந்தார் எங்கள் அப்பா. ஆனால் இந்த சூழ்நிலையில் ஏசப்பா பரிபூரணம் எங்கள் அப்பாவுக்கு விடுதலை கொடுத்துருக்காரு. ஆண்டவருக்கு கோடான கோடி நான் நன்றி சொல்கிறேன். பாஸ்டர் உங்களுக்கும் நன்றி சொல்கிறேங்க பாஸ்டர். Thank you pastor.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ரோமருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழ் நசுக்கி போடுவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இனி நம்முடைய வாழ்க்கையில் தோல்வி இல்லை என்று தேவ ஆவியானவர் இந்த காலை வேளையில் அவர் பேசுகிறார். உங்கள் வாழ்க்கையில் இனி தோல்விகள் இருக்க போவதில்லை என்று பரிசுத்த ஆவியானவர் திட்டவட்டமாக அவர் பேசுகிறார்.
தேவனுடைய பிள்ளைகளுக்கும் சாத்தானுக்கும் போராட்டம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. பிரியமானவர்களே, பவுல் எழுதும்போது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. நீங்கள் அவைகளை எதிர்க்க தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும், அதாவது ஆயுதங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பிசாசு பொல்லாத மனிதர்களை பல இயக்கங்களை பல சூழ்நிலைகளை நமக்கு விரோதமாக தூண்டி விடுகிறார். ஆனால் தேவன் நமக்கு வெற்றியை கொடுக்கிறார். இதுதான் ஸ்பெஷல். பிரியமானவர்களே, காரணம் என்ன? அவர் சமாதானத்தின் தேவன். உனக்கு விரோதமாக எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி அவர் ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாக உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஆனால் 7 வழியாக உனக்கு முன்பாகவே அவர்கள் ஓடி போவார்கள். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று யோசுவாவிடத்திலே கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். பிரியமானவர்களே, உன்னோட போராடினவர்களை தேடியும் நீ காணாதிருப்பாய். உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாக்கப்படுவார்களாம். பிரியமானவர்களே, நன்றாக இந்த வாக்குத்தத்தத்தை ஆழமாக உங்கள் இருதயத்தில் போட்டுக் கொள்ளுங்கள். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, என் தேவன் அவர் சமாதானத்தின் தேவன். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை சமாதான கேடுகளை கொண்டு வரக்கூடிய பிசாசுகளையும் என் ஆண்டவர் உங்கள் முன் நின்று துரத்துகிறவராக அவர் காணப்படுகிறார். பிரியமானவர்களே, அநேக வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறபடியால் நமக்கு தோல்வி இல்லை என்பது நிச்சயம். இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இனி உன் வாழ்க்கையில் தோல்வி இருப்பது இல்லை, நிச்சயம் வெற்றி உண்டு. காரணம், தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுப்பது மாத்திரமல்ல, அதை செய்து முடிக்கிறவராகவும் அவர் இருக்கிறார். ஆபிரகாமுக்கு யுத்தம் வந்தது, ஆபிரகாம் வெற்றி பெற்றார். ஈசாக்கை துரத்தினார்கள், ஆனால் வெற்றி பெற்றார். யோசேபாத்துக்கு, எசேக்கியாவுக்கு, தாவீதுக்கு யுத்தங்கள் போராட்டங்கள் வந்தது, ஆனாலும் அவர்கள் ஜெயம் பெற்றார்கள். உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை கிரியைகளையும் என் ஆண்டவர் உங்கள் முன்னின்று துரத்துவார். நிந்தைகளையும் அவமானங்களையும் வெறுப்புகளையும், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை நெருக்கங்களை குறித்து நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். வெற்றி நிச்சயம். முடிவிலே அது விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் என் ஆண்டவர் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறட்டும் என்று சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆவியானவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த சமாதானத்தின் தேவன் உங்க கூட இருக்கிறபடியினாலே உங்கள் வாழ்க்கையில எல்லா தோல்விகளையும் அவர் ஜெயமாக வெற்றியாக மாற்றி தருவார். உங்கள் சூழ்நிலைகளை அவர் மாற்றி தருவார். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே நிச்சயமாகவே நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். உங்கள் முன் நின்று சத்துருக்களை துரத்துவார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதத்தையும் அவர் வாய்க்காதே போக பண்ணுவார். சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். உனக்கு முன்பாக வருகிறவர்கள் விலகி ஓடி போவார்கள். காரணம், என் தேவன் உனக்காக அவர் எதையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நிச்சயமாகவே சிலுவை பரியந்தம் தன்னை ஒப்பு கொடுப்பார் என்று சொன்னால், தன் மடியில் இருந்த ஒரே பேரான குமாரனையே அவர் கொடுப்பார் என்று சொன்னால், நீங்கள் நிச்சயமாகவே நாம் ஒன்றை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். விசுவாசத்தை இதன் மேல் வைக்க வேண்டும். என் தேவன் என் மேல் வைத்திருக்கிற அன்பு அது நிச்சயமாக என்னை தோல்வியில் கொண்டு போய் விடாது. நான் நிச்சயமாகவே நான் விழுந்து போக மாட்டேன். விழுந்தாலும் மறுபடியும் நான் எழுந்து நிற்பேன். காரணம், என் தேவன் அவ்வளவா என்னை நேசிக்கிறார். தன் மடியிலிருந்த சொந்த குமாரனையே அவர் கொடுப்பார் என்று சொன்னால் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நான் அதை விசுவாசிக்கிறேன். ஆக சர்வ வல்லவர் என் பட்சத்தில் இருக்கிறார். நான் தோற்று போவதில்லை. தோல்வி இனி என் வாழ்க்கையில் இல்லை என்பதை இந்த காலை வேளையிலே நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி எத்தனை பேர் இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களோ, விசுவாசத்தை தேவன் மேல் உறுதியாய் வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தோல்வி இருப்பது இல்லை. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. நீர் கொடுத்த விசேஷ வார்த்தைகளுக்காக நன்றி சுவாமி. ஆமா ராஜா ஏசப்பா, உன்னதமானவர், மகத்துவம் உள்ளவர், மகா பெரியவர், கிருபை அளிக்கிறவர், அதிகாலையில் எங்கள் ஜெபங்களை கேட்கிறவர், அதிகாலையில் எங்களை சந்திக்க அப்பா விரும்புகிறவர் சுவாமி. ஆமா ராஜா, அதிகாலையில் உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கட்டவிழ்க்கிற தேவனாக இருக்கிறீர். இந்த அதிகாலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்க, அமராஜ வார்த்தையை கேட்டு அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாஞ்சியாய் நிற்கிற ஒவ்வொரு இருதயத்தின் விருப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்றி தரணும் அப்பா. ஹல்லேலூயா. மங்கி எரிகிற திரியை அணையாத என் தேவன் அப்பா. ஆமா ராஜா, ஒரு பிள்ளையை சுமப்பது போல இயேசுவே எங்களை சுமக்கிற ஒரு தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோழி தன் குஞ்சுகளை சேர்த்து கொள்ளும் வண்ணமாக எங்களை அப்பா சேர்த்து கொள்ளுகிறவர் அப்பா. நெருக்கப்படுகிற காலங்களில் நீரே எங்களுக்கு தஞ்சமாக இருக்கிறீர். நெருக்கமுண்டான நாட்களில் எங்களுக்கு தஞ்சமானவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. சர்ப்பத்தின் கிரியைகளை ஹல்லேலூயா அழித்து போடுகிறவர், எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை சிதறடிக்கிறவர், எங்களுக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக மாற்றுகிறவர், எங்களுக்காக வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இரும்பு தாழ்பாள்களை முறிக்கிறவர் அப்பா. ஹல்லேலூயா. அக்கினி நின்றும் எங்களை விடுதலையாக்குகிறவர் அப்பா. ஆழியிலிருந்து எங்களை விடுதலையாக்குகிறவர் அப்பா. குப்பையிலிருந்து எங்களை தூக்கி உயர்த்துகிற எங்கள் ஒரே தெய்வம் சுவாமி நீங்க. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற என் ராஜாதி ராஜா நீரே எங்கள் யூத ராஜ சிங்கம், எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர்.
எங்கள் நல்ல மேய்ப்பர் அப்பா நீங்க, எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் நீர் ஒருவரே அப்பா. நித்திய ஜீவ வசனம் வார்த்தைகள் எல்லாம் உம்மிடத்திலேயே இருக்கிறது அப்பா. ஹல்லேலூயா. நாங்கள் யாரிடத்தில் போவோம்? உம்மிடத்தில் அல்லவா அந்த நித்திய ஜீவ வார்த்தைகள் இருக்கிறது. நீரே அந்த வார்த்தையை கொடுத்து எங்களை உயிர்ப்பிக்கிறவர் அப்பா. மரித்த சரீரங்களை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர், வார்த்தையை அனுப்பி சுகமாக்குகிற என் ஆண்டவர் அப்பா. அந்த வல்லமையுள்ள வார்த்தையை நாங்கள் அப்பா உயர்த்துகிறோம், மேன்மைப்படுத்துகிறோம் அப்பா. என் இயேசுவின் நாமம் வார்த்தை என்பதே என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கிறோமே. ஆமா ராஜேசப்பா, எல்லாவற்றிற்கும் அப்படியே பதில் தரக்கூடிய ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆமேன் என்பதும் உம்முடைய நாமமாக இருக்கிறதே சுவாமி. எங்கள் ஜெபங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு எங்களை விடுதலையாக்க விரும்புகிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நல்ல தெய்வம் அப்பா நீங்க. ஆமா ராஜா, ஒருவரையும் புறக்கணியாதவர். எந்த சூழ்நிலையில் இருந்து எந்த நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிட்டாலும் பதில் கொடுக்கிறவர் அப்பா. ஒருவரையும் அற்பமா எண்ணாதவர் சுவாமி. விபச்சாரத்தில் பிடிபட்ட ஸ்திரீயை எசப்பா அவளை அழிக்க வேண்டும், கொல்ல வேண்டும் என்று திட்டம் போட்டாலும் கூட என் ஆண்டவர் அவளை விடுதலையாக்க விரும்பினவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. சிலுவையில கடைசி நேரத்துல கூட கள்வர்கள் மத்தியில இருந்த என் இயேசு அமராஜா எசப்பா அந்த கள்வனை கூட அப்பா மனம் திரும்பி உம்மை நோக்கி பார்த்த பொழுது எசப்பா அவனை விடுதலையாக்க விரும்பினவர் அப்பா நீங்க. இயேசுவே, நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. தீராத வியாதியில் இருந்த மனுஷனை அப்பா விடுதலையாக்க வந்த என் இயேசு ராஜா, உம்மிடத்துல வந்த ஒருவரையும் நீர் புறம்பே தள்ளவில்லை. ஒவ்வொருவரையும் நேசித்தீர், ஒவ்வொருவரையும் உம்முடைய பிள்ளைகளாக நீர் பார்த்தீர் அப்பா. எசப்பா ஹல்லேலூயா. ஜாதி மதம் வேறுபாடு பார்க்காத எசப்பா உன்னதமான ஒரு தெய்வம் அப்பா நீங்க. நீர்தான் உண்மையுள்ள தெய்வம் சுவாமி. ஹல்லேலூயா. ஆகவே எல்லா மனுஷர்களையும் நீர் நேசித்தீர். காரணம், எல்லோரும் உம்முடைய சாயலிலே படைக்கப்பட்டவர்களாக இருக்கிறபடினாலே ஒருவரையும் என் ஆண்டவர் நீர் புறம்பே தள்ளுவது இல்லை. எசப்பா, இந்த காலை வேளை ஒரு விசேஷித்த வேளையாக இருக்கட்டும் அப்பா. இந்த நாளில ஜெபத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல என் தேவனுடைய கரம் அமரட்டும் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயங்களை புறக்கணியாத என் தேவன் அப்பா நீங்க. இயேசு மகராஜாவே, இந்த காலை வேளையிலும் அப்பா ஒருவேளை உள்ளத்தில் அப்பா சோர்ந்து போயிருப்பார்கள் என்று சொன்னார். என் தேவனுடைய பலன் இந்த காலை வேளையில் அவர்களை நிரப்பட்டும் அப்பா. திக்கற்றவர்களையும் அனாதைகளை விதவைகளை விசாரிக்கிறேன் ஆண்டவரே அப்பா பிதாவே, கண்ணீரோடு நிற்கிற உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்கிறவர் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய முகங்களையும் பிரகாசிக்க செய்கிறவர். உம்முடைய ரத்தத்தால நீர் கழுவி அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீதிமானாய் மாற்றுகிறீர். நீதிமானாய் மாற்றுவது மாத்திரமல்ல, அவர்கள் தேவைகளை நீர் சந்திக்கிறீர். பிதாவிடத்திலிருந்து சகலவற்றையும் நீர் வாங்கி தருகிறீர். என் நாமத்தினாலே நீங்கள் பிதாவிடத்தில் எதை கேட்டாலும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் அப்பா ஆகவே உம்முடைய ரத்தம் உம்முடைய பிள்ளைகளை கழுவட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா நீதிமான் என்கிற இடத்திற்கு அப்பா வரட்டும் சுவாமி. ஒவ்வொரு உள்ளத்திலும் நான் நீதிமான், ஆக தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், என் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, இனி என் வாழ்க்கையில் தோல்வி இருப்பதில்லை, காரணம், நீதிபரராகிய கர்த்தர் என்னை அவர் நீதிமானாய் மாற்றினார். பாவியாயிருந்த என்னை அவர் நீதிமானாய் மாற்றினார். தம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவினார். பிதாவுக்கு முன்பதாக இப்பொழுதும் என்னை நிறுத்தி இருக்கிறார். ஆகவே நான் வேண்டிக் கொள்ளுகிற எதையும் என் தேவன் செய்ய அவர் விருப்பம் கொள்ளுகிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த அதிகாலை வேளையில் நான் தைரியமாக சொல்லுவேன், நான் நீதிமான். நான் கேட்கிற என் விருப்பத்தை என் ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். ஹல்லேலூயா. இயேசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சிறுமைப்பட்டவர்களை ஸ்திரப்படுத்துகிற எங்கள் தேவன் அப்பா, நீதிமானை ஆசீர்வதிக்கிற எங்கள் தேவன் சுவாமி, நீதிமான்களின் வாசஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானை ஸ்திரப்படுத்துகிறவர், நீதிமானை சோதித்து அறிகிறவர், நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிற எங்கள் தெய்வமே, இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமையுள்ள கரம் ஒவ்வொரு மேலும் அமர்வதற்காக நன்றி. அமராஜ உடைந்த உள்ளங்களை தேற்றுகிற உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நீதிமான்களுக்கு ரட்சிப்பை தருகிறவர், மிகுந்த கிருபையுள்ளவர், ஆமா ராஜா இசப்பா தயவுள்ளவர் இசப்பா, ஏழையின் இடுக்கங்களிலெல்லாம் அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன் அப்பா, ஏழைக்கு இறங்குகிறவர் அப்பா நீங்க அப்பா, உடைக்கப்பட்டு போயிருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுக்க இறங்குகிறவர், மனதுருகும் எங்கள் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வேதம் சொல்லுகிறதே, கர்த்தர் நீடிய சாந்தமும் மகா தயவும் உள்ள எங்கள் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீதிமொழிகள் 15:29 வாசிக்கிறோம், நீதிமான்களின் ஜெபத்தை கேட்கிறவர் அவர், நீதிமானின் ஜெபத்தை கேட்கிறவர். எங்கள் ஜெபங்களை கேட்கிறவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, வல்லமையுள்ள உம்முடைய நீதியின் கரம் இந்த அதிகாலை வேளையில இறங்கட்டும் சுவாமி. அப்பா ஹல்லேலூயா. வானங்களை தாழ்த்தி இறங்குகிறவர், மேகங்களின் மேல் ஏறி செல்லுகிறவர், ஹல்லேலூயா, தூதர்கள் மத்தியில் அமர்ந்திருக்கிறவர், ஓயாமல் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றப்படக்கூடியவர், உன்னதமான தேவன் நீர் ஒருவரே, சகலத்தையும் படைத்தவர், அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர் அப்பா நீங்க உருவாக்கும் தேவன் சுவாமி, வார்த்தையினால் சகலவற்றையும் சிருஷ்டித்தவர். இந்த காலை வேளையிலுடைய வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா அது பலப்படுத்தட்டும், ஒரு புதிய ஜீவனை கொடுக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வார்த்தையை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறேன் அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகள் அங்கலாய்ப்பை ஆண்டவன் நீர் பார்க்கணும் அப்பா. இருதயத்தின் ஆழத்தை அப்பா உற்று நோக்கி அப்பா அவர்கள் விண்ணப்பத்தை என் ஆண்டவர் நிறைவேற்றுவீராக ராஜா. ஹல்லேலூயா. அப்பா இருதயத்திலே பாரப்பட்டு நிற்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கணும், கண்ணீரை என் ஆண்டவரை துடைக்கணும். இனி அப்பா துக்கம் துயரம் வேதனைகள் இருக்கக்கூடாது சுவாமி. ஆமா ராஜேசப்பா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலவீனர்களுக்கு பலத்தை கொடுங்க சுவாமி. வியாதிகள் சரீரத்தை விட்டு இப்பொழுது என் தேவ ஆவியானவர் நீக்கி போடுவீராக ராஜா. உம்முடைய பிள்ளைகள் வியாதியா இருப்பது உமக்கு பிரியம் அல்ல சுவாமி. ஆமா ராஜா, ஆகவேதான் நீர் சிலுவையில அப்பா நீர் காயங்களை ஏற்றுக்கொண்டீரா. காரணம், நீர் அப்பா உம்முடைய பிள்ளைகள் வியாதியா இருப்பதை நீர் விரும்பவில்லை. எஸ்டடி ஒவ்வொரு பிள்ளைகளும் சுகமாக வேண்டும் என்பது உம்முடைய விருப்பமாக இருக்கிறது. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உம்முடைய விருப்பமாக இருக்கிறது. உம்முடைய பிள்ளைகள் தரித்திரராக இருக்க வேண்டியது உம்முடைய விருப்பம் அல்ல ராஜா. ஆகவே அப்பா ஐஸ்வர்யமுள்ள என் தேவனாகிய கர்த்தர் நீர் அப்பா தரித்திர கோலம் எடுத்தீரே எங்களுக்காக என்று சொல்லப்படுகிறது.
ஏசப்பா, சகலவற்றையும் எங்களுக்காக ஏற்றுக்கொண்டவர். எங்கள் பாவங்கள், அக்கிரமங்கள், எங்கள் நோய்கள், வியாதிகள், எங்கள் பலவீனங்கள், எங்கள் தரித்திரங்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே நீர் சுமந்தீரப்பா. அதற்கு மாறாக இயேசுவை எங்களை ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக நீர் மாற்றினீர். எங்களை அப்பா வியாதியற்ற ஒரு வாழ்க்கை வாழும்படி எங்களை நீர் அழைப்பு கொடுத்தீர். உன்னதத்துக்கு பிரியமான அப்பா நடக்கையை உள்ளவர்களாக நாங்கள் மாற வேண்டும் என்று நீர் விருப்பம் கொண்டீரப்பா. பிதாவுக்கும் எங்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்காக சகலவற்றையும் செய்து முடித்தவரே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையிலும் வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் ஒரு அக்கினி பற்றி எரியட்டும், ஒரு புதிய பலன், ஒரு புதிய நம்பிக்கை உருவாகட்டும் இயேசுவே. ஹல்லேலூயா. என் தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். நான் இனி பயப்படேன், நான் இனி வெற்றியை ஏறெடுப்பேன். என்னை மனுஷர்கள் கைவிட்டிருக்கலாம், ஹல்லேலூயா, என்னை அற்பமாக நினைத்திருக்கலாம், நான் நம்பினவர்கள் என்னை விட்டு விலகி இருக்கலாம். ஹல்லேலூயா இயேசுவே. ஆனால் நீங்க இப்பொழுது உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு புதிய பலத்தை கொடுங்க ராஜா, புது நம்பிக்கை கொடுங்க சுவாமி. ஹல்லேலூயா. நான் இனி பயப்பட போவது இல்லை, நான் இனி மனுஷர்களை நம்புவது இல்லை, நான் என் தேவனை அதிகமாக நம்புகிறேன், அவரையே நான் விசுவாசிப்பேன். அவர் என் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். என் காரியங்கள் அத்தனையிலும் அவர் எனக்கு வெற்றியை தருவார். என்னுடைய முயற்சியில் அவருடைய கரம் இனி இருக்க போகிறது. நான் அவரை நோக்கி பார்த்து நான் பிரகாசிப்பேன், அவரை நோக்கி பார்த்து நான் உயர்வேன், அவரை நோக்கி பார்ப்பேன், அவர் என்னை மேன்மைப்படுத்துவார், என் கட்டுகள் அவிழ்க்கப்படும் என்கிற விசுவாச வார்த்தை இந்த அதிகாலை வேளையில உம்முடைய பிள்ளைகள் அதிகம் அதிகமாக உச்சரிக்கட்டும் சுவாமி. ஜெபத்தில் என்னோடு இணைந்து நிற்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்பா விசேஷித்த வல்லமை இந்த காலை வேளையில இறங்கணும் அப்பா. சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போகட்டும், பிசாசுகள் இனி வெக்கப்பட்டு போகட்டும். எந்த ஆவிகள் பிள்ளைகளை இப்பொழுது நெருக்கி கொண்டிருந்தாலும் சரி, ஜெபிக்க முடியாதபடி, தேவனை தேட முடியாதபடி இருதயத்தில் சோர்வு, பாரம், வேதனை, கண்ணீரோடு நிற்பார்கள் என்று சொன்னார். இப்பொழுது இந்த பலவீனங்களை கொடுக்கிற சகல பிசாசுகளை நான் காட்டுகிறேன், சகல கிரியைகளை நான் காட்டுகிறேன். காரணம், ஹல்லேலூயா, எல்லாவற்றிற்கும் காரணம் அப்பா, ஒரு மனுஷன் சோர்ந்து போவதற்கும் அவன் பலவீனன் ஆகுவதற்கும் மிக முக்கியமான காரணம் பிசாசானவனே. அமராஜேசப்பா, ஆக இந்த சத்துருக்களை நான் கட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொரு கிரியைகளும் கட்டப்பட்டு போகட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கணும், சமாதானம் உள்ள நாளாக இருக்கணும், நிறைவான நாளாக இருக்கணும், சந்தோஷமான நாளாக இருக்கணும், ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும் அப்பா. ஹல்லேலூயா. உன்னதமான தெய்வமே, அந்த பரலோகத்தில் உள்ள அப்பா அந்த சந்தோஷம், அந்த பரலோக சந்தோஷம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. இயேசுவே, வனாந்தரத்திலே கண்மலையை பிளந்து அப்பா தண்ணீரை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. ஆழங்களிலிருந்து தண்ணீரை கொடுத்தீர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பா, அக்கினியை போன்ற உம்முடைய வார்த்தை இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கணும் சுவாமி. ஹல்லேலூயா. கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போல உம்முடைய வார்த்தை இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பா பிதாவே, அந்த வார்த்தை ஒவ்வொரு பிசாசின் உச்சந்தலையும் அது உடைக்கட்டும். எந்தெந்த பில்லி சூனி ஆவிகள், ஏவல் பிசாசுகள் இயேசுவே குடும்பங்களிலே கிரியை செய்யும் என்று சொன்னாலும் சத்துருவின் தந்திரங்கள், மந்திரங்கள், மாந்திரிக கட்டுகள், பில்லி சூனி ஆவிகள் எல்லாம் இந்த அதிகாலை வேளையிலே விழுந்து போகட்டும். ஒன்று பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பக்கூடாது இயேசுவின் நாமத்தினாலே. மனுஷருடைய தந்திரங்கள் இனி பிள்ளைகள் மேல் பலிக்காதே போகட்டும் அப்பா.
ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிறவருடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஆண்டவர் நீர் கொடுக்கணும் சுவாமி. தந்திரமான மனுஷனுடைய வாழ்க்கையில வலைகளில் என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை சிக்கிக் கொள்ளாதபடிக்கு ஹல்லேலூயா உலகத்தை அறிந்து நடக்க என் ஆண்டவர் உதவி செய்யுங்க சுவாமி. வேதம் சொல்லுகிறது, நாசியில் சுவாசமுள்ள எந்த மனுஷனையும் நம்பாத, நீ உன் தேவனை நம்பு, அவரை மேல் உன் விசுவாசத்தை வை, அவரையே உறுதியாய் பற்றிக்கொள், அவரையே நீ நோக்கிப்பார், உன் காரியம் ஜெயமாய் மாறும், உன் காரியம் வெற்றியாய் மாறும். மனுஷர்களை பார்க்கிற பொழுது ஏமாற்றுகிறார்கள். ஹல்லேலூயா. இயேசப்பா, மனுஷர்கள் தள்ளுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்களோ என்னை தள்ளினீர்கள், ஆனால் தேவனோ என்னை தூக்கி எடுத்தார். நாங்கள் இப்பொழுது எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். எத்தனை பேர் இந்த காலை வேளையில விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை சொல்ல முடியும்? நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள், ஒருபோதும் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். இந்த ஜெபத்தை கேட்கிற உங்க வாழ்க்கை செழிக்கும், உங்கள் வாழ்க்கை உயரும். இனி உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை என்று இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் உயர்வீர்கள், நீங்கள் செழிப்பீர்கள், நீங்கள் மேன்மை அடைவீர்கள். ஹல்லேலூயா. உங்கள் கண்ணீர் இனி ஆனந்த களிப்பாக மாறட்டும், புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறட்டும், துக்கம் இனி ஆனந்த களிப்பாக மாறட்டும், சோர்வுகள் மாறி இயேசுவே உற்சாகத்தின் ஆவியை நீர் ஊற்றுவீராக. அந்நிய பாஷையில அப்பா உம்முடைய பிள்ளைகள் இந்த காலை வேளையில பேசி உம்மை துதிக்கட்டும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறவர். இந்த காலை வேளையில ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுது தேவ தூதர்கள் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளுவார்கள். பரலோகம் அப்பா உம்முடைய பிள்ளைகள் மேல் வந்து நிற்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. அசைவாடு உம்முடைய மகிமை உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களை மூடட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. சத்துருக்கள் இனி வெட்கப்பட்டு போகத்தக்கதாக பிள்ளைகளுக்கு ஒரு புதிய பலத்தை நம்பிக்கை கொடுத்து ஒரு பிள்ளைகளை நடக்க பண்ணுவீராக ராஜா. எசப்பா, உம்முடைய பிள்ளைகளின் அசைவுகளிலே என் ஆண்டவர் நீர் வெளிப்படணும் சுவாமி. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு கிரியைகளிலும் என் தேவனுடைய வல்லமை வெளிப்படணும் அப்பா. இந்த அதிகாலையில் இந்த ஜெபத்தை கேட்ட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்களை காணட்டும். இந்த ஜெபம் போகிற இடங்களெல்லாம் வெற்றியும் உண்டாகட்டும் சுவாமி. அங்கே அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இருதயத்தின் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையிலே என் ஆண்டவர் நீர் அவர்களை விடுதலையை அப்ப நீர் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து இயேசுவின் நாமம் இன்னும் அதிகமாய் மகிமைப்பட, சுவிசேஷம் சகல சிருஷ்டிக்கும் அப்பா பிரசங்கிக்கப்பட என் தேவன் ஒவ்வொருவரையும் ஊழியக்காரனாய், ஒவ்வொரு பிள்ளைகளும் ஊழியக்காரியாய் நீர் எழுப்புவீராக என்று சொல்லி அப்பா உமக்கு துதியும் கனமும் ஸ்தோத்திரத்தையும் மகிமையும் செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். என் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே அந்த துதி கன மகிமை அப்பா. ஹல்லேலூயா. எசப்பா, எங்களுக்காக சகலவற்றையும் செய்து முடித்தவர். நன்றி செலுத்துகிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைவாய் இந்த நாளிலே நீர் ஆசீர்வதித்து ஹல்லேலூயா எசப்பா மேன்மைப்படுத்தி சத்துருக்களை வெட்கப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை ஜெயமுள்ள வாழ்க்கை வாழச் செய்வீராக என்று சொல்லி இயேசு
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.